விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள அந்த மாரியம்மன் கோவில் வந்து 933/2 இந்த சர்வே நம்பர்ல வந்து இருக்கு அப்படிங்கறத, அது எந்த சர்வே நம்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து கலெக்டரை வந்து கூப்பிட்டு அதை உடனே அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கலெக்டர் அவர்கள் வந்து 10/10/2024 அதை அளந்து என்ன பண்றாருன்னா, இந்த 933/2 வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதா இருக்கு, அதனால இந்த கோவில் வந்து நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் இது சொந்தம், அதனுடைய வரி வசூல் எல்லாம் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்து சேர்ந்தவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்திருக்காரு கலெக்டர். அதை வந்து நீதிமன்றத்திலையும் வந்து கொடுத்துட்டாரு. நீதிமன்றம் 8 வார காலத்துல இதை செயல்படுத்த சொல்லி வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. நீதிமன்றம் வந்து உடனடியாக இதை வந்து கலெக்டரே முடிவெடுக்கலாம், அரசு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் காலதாமதம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால எங்க மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுகிறது. அதனால உடனடியாக நீதிமன்ற உத்தரவு வந்து அமல்படுத்தணும். அந்த 933/2 அந்த நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துல இருக்கு அந்த மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மா வந்து கலெக்டர் வந்து கொடுத்திருக்காரு. அரசு துறை எல்லா ஆவணங்களும் ஒரிஜினல் ஆவணங்கள்ல எல்லாத்திலுமே அப்படிதான் இருக்கு. அதை உடனடியாக அரசு வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு எங்களுடைய நத்தத்துப்பட்டி ஊர் மக்கள் வந்து அனைவரும் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் இன்னைக்கு நாங்க வந்து நத்தத்துப்பட்டியில நீதிமன்ற அனுமதி வாங்கி நீதிமன்றத்துல வந்து 100 பேர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்கிறோம்.
உண்ணாவிரத போராட்டம் அரசு எதிர்த்துதானா இல்ல வந்து கோவில் நிர்வாகம்?
உண்ணாவிரதம் வந்து அரசு கவனத்தை வந்து ஈர்க்கிறோம். அரசை எதிர்த்து நாங்க வந்து பண்ணல, அரசின் கவனத்தை நாங்க வந்து ஈர்க்கிறோம். இந்த மாதிரிக்கு 10 ஆண்டு காலமா 96லே அரசாணை வெளியிட்டுட்டாங்க. நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் இந்த மாரியம்மன் கோயில் சொந்தம் அப்படின்னு சொல்லி அதை இன்னும் வரைக்கும் நடைமுறைப்படுத்த முடியாம கவர்மெண்ட் வந்து ஒரு சில பேர் வந்து அதை மேலும் மேலும் வழக்குகளை வந்து போட்டு போட்டு அதை காலதாமதப்படுத்துறாங்க. அதற்காக வந்து எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து கடுமையான முறையில எங்க மக்களுடைய வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதை கவர்மெண்ட் எங்களுடைய கிட்டத்தட்ட 10, 15,000, 20,000 மக்களுக்கு அதனால ஒரு சில பலன் இருக்கு பாத்துக்கோங்க. எல்லா மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இதை நாங்க அரசாங்கத்திட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி. அதனால அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இன்னைக்கு வந்து நாங்க உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
அடுத்து.
முதல்வர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. பல்வேறு கோரிக்கைகளை வந்து அவர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில இதையும் உடனடியாக எங்களுக்கு வந்து மீட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம்.